திருச்சி மாவட்டம் மணிகண்டம் ஒன்றிய அலுவலகம் அருகே உள்ள திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் தங்கி வருபவர் ரவி. ஐம்பத்தி ஐந்து வயதான இவர் யாசகம் கேட்டு பேருந்து நிழற்கூடத்தில் தங்கி வருகிறார். இந்நிலையில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியன்று ரவி உறங்கிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் கத்தியை காட்டி மிரட்டினர். யாசகம் பெற்று வைத்திருந்த பணத்தை அபேஸ் செய்தவர்கள் ரவியை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பியோடினர். மேலும் அதே பகுதியில் ஏடிஎம் கிளையில் கொள்ளை முயற்சியும் அரங்கேறியிருந்தது. பிச்சைக்காரர்களை கூட விட்டு வைக்காத கொள்ளையர்களால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். பணத்துக்கு ஆசைப்பட்ட கொள்ளையர்கள் பிச்சைக்காரர்களை கூட விடுவதில்லை என பார்த்தால், மற்றொரு புறம் சாலையில் வைக்கப்பட்ட பேரிகார்டையே தூக்கி சென்று எடைக்கு போடும் மதுப்பிரியரின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகை மெயின் பஜார் பகுதியில் மதுப்பிரியர் ஒருவர் பேரிகார்டுடன் சென்று கொண்டிருந்தார். இதனை பார்த்த போலீசார் ஒருவர் அவரிடம் விசாரித்த போது பழைய இரும்பு கடையில் எடைக்கு போட போவதாகவும் அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து சாயங்காலம் குவார்ட்டர் வாங்கிக் கொள்ளப் போவதாகவும் கூறினார். இதையடுத்து மதுப்பிரியரிடம் இருந்து பேரிகார்டை பறிமுதல் செய்த போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றார். உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற கருத்தையே மனதில் நிறுத்தாமல் பிச்சைக்காரர்களிடமே பிடுங்குவதும் அரசுடைமைகளையே திருடி எடைக்கு போடுவதும் என கிளம்பிவிட்டனர் சில களவாணிகள்.